வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது பரபரப்பாக சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் பேசப்பட்டிருக்கும் வெற்றி துரைசாமியின் மரணத்தை பற்றியும், சைதை துரைசாமி எப்படிப்பட்டவர், அவருக்கு ஏற்பட்ட இந்த துயரத்தை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடுற வீடியோ உடனேக்குடனே கிடைக்கும். இந்த நான் போடுற வீடியோ எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தரும். சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி இமாச்சல பிரதேசத்தில் தனது நண்பர்களுடன் சுற்றுலா சென்றார். அங்கு கசங்நாலா பகுதியில் உள்ள சட்லஜ் நதிக்கரையின் அருகே அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையில் வெற்றி உள்பட 3 பேர், அதாவது டிரைவரு, அவரோட ஃப்ரெண்டு, வெற்றி, 3 பேரும் பயணம் செய்த நிலையில் அந்த கார் விபத்துக்கு உள்ளாகி இவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். அந்த டீட்டெயிலை ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. வெற்றி துரைசாமி இதுக்கு முன்னாடி ஒரு படம் இயக்கியிருக்காரு. அதாவது என்றாவது ஒரு நாள் என்ற படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படம் கொங்கு மண்டலத்தில் உள்ள வெள்ளக்கோவில் பகுதியில் எடுக்கப்பட்டது. இதில் விதார்த், ரம்யா நம்பீசன் நடித்த படம். இது 2021ஆம் ஆண்டு வெளியானது. அதுக்கப்புறமா இப்போதான் அடுத்த படம் ஒன்று எடுக்கலாம், அதுக்கு லொக்கேஷன் பார்க்குறதுக்காக தான் இமாச்சல பிரதேஷ் போனாங்கன்னு சொல்கிறாங்க. சிலர் சுற்றுலாவுக்கு போனாங்கன்னு சொல்கிறாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் the எல்லாரும் சொல்கிறது அவங்க லொக்கேஷன் பார்க்குறதுக்காக ஹிமாச்சல் பிரதேஷ் போனப்போ தான் இந்த விபத்துக்கு உள்ளாயிருக்காங்க. வெற்றி துரைசாமி சைதை துரைசாமியின் ஒரே மகன்.
வெற்றி துரைசாமி ஒரு தொழிலதிபர் மற்றும் தொழில் முனைவோராகவும் தனது வாழ்க்கையை தொடங்கியிருக்காரு. இவர் பல்வேறு தொழில்களில் பல நிறுவனங்களை இயக்கியுள்ளார். அதாவது ஊடகம், பொழுதுபோக்கு, ஹோட்டல் மற்றும் ரியல் எஸ்டேட் நிறுவனமான வெற்றி வென்சர்ஸின் நிறுவனரும் இவர் தான். அப்புறம் ஏரோ மாடலிங் மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பங்களிலும் நிபுணத்துவம் பெற்றவர். வெற்றி ஏரோவின் இணை நிறுவனர் மற்றும் இயக்குனராக இருந்துக்கிட்டு வராரு. இவர் வனவிலங்குகளை புகைப்படம் எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் அதிகம். அதனால நிறையா வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து அவரோட இன்ஸ்டாவில் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மீன் வளர்ப்புன்றதுல அவருக்கு ரொம்ப பிடிச்சது. விதவிதமான மீன்களையும் வாங்கி அவர் வளர்த்துக்கிட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்ட்ஸ் மேலே அதிக ஆர்வம் உள்ளவர். அதனால பறவைகள் மைக்ரேட் ஆகி வரும் இல்லையா, ஒரு இடத்துல இருந்து இடம்பெயர்ந்து வர பறவைகள்லாம் சாப்பாடு மற்றும் தண்ணிக்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் சொந்த செலவிலே இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தவர். இயற்கை பிரியர்னு சொல்லலாம். இயற்கையே பயங்கரமாக நேசித்தவர். இப்போது இயற்கையோடையே கலந்துட்டார்.
இவர் எடுத்த என்றாவது ஒரு நாள் திரைப்படம் சர்வதேச திரைப்பட விழாவில் 43 விருதுகளை வாங்கி குவித்துள்ளது. அப்போது சோசியல் மீடியாவில் பயங்கர பிரபலமாக பேசப்பட்டவர் தான் வெற்றி துரைசாமி. அடுத்து இப்போது
அதுக்கப்புறமா அவங்க அப்பாவோட அந்த மனிதநேயம்ன்ற அறக்கட்டளையும் அவர் பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்காரு.
சைதை துரைசாமி யாருன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஆசை ஆசையாய் பெற்று பார்த்து பார்த்து வளர்த்த தன் வீட்டின் ஒரே வாரிசான தனது ஆருயிர் மகன் வெற்றியை இயற்கையிடம் பறிகொடுத்துவிட்டு நிர்கதியாக கலங்கி நிற்கும் சைதை துரைசாமி கரூரை பூர்வீகமாக கொண்டவர். இவர் வந்து சென்னையில் வந்து செட்டில் ஆகி 40 வருஷம் ஆகிவிட்டது. இவரை ஒரு கொடை வள்ளல்னே சொல்லலாம். இவர் வந்து எம்ஜிஆர் மீது அதிக பற்று கொண்டவர். எம்ஜிஆர் என்னென்ன பண்ணாரோ அதெல்லாம் இவரும் பண்ணி எம்ஜிஆரோட பக்தனாவே மாறியிருக்கும் சைதை துரைசாமி. இவர் வந்து எம்ஜிஆர் மீது கொண்ட பற்றின் காரணமாகத்தான் அரசியலுக்கே வந்தார். அரசியலில் வந்து அதிமுகவில் சேர்ந்தார். எம்ஜிஆர் மக்களுக்காக எப்படியெல்லாம் உழைத்தாரோ அதே மாதிரி இவர் மக்களுக்கு தொண்டாற்றுவதில் மிகச்சிறந்த மா மனிதர். அவரோட தாராள குணம், அதாவது தானம் வழங்கும் சிறப்பு எப்படி சொல்கிறாங்கன்னா, அவங்கள சேர்ந்தவங்களோ அவங்கள பார்த்தவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுப்பில் ஒலைய வச்சுட்டு நம்ம அரிசிக்காக நம்ம போய் காசு கேட்டால் அதாவது அவ்வளவு நம்பிக்கை உள்ளவர், இல்லைன்னு சொன்னால் உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர். அதை வந்து அவங்க இவ்வளோ சிறந்த உதாரணத்தோட சொல்கிறாங்க. அவங்கள நன்கு தெரிஞ்சவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு வந்து தான தர்மங்களில் அதீத ஈடுபாடு காட்டுறவர், இப்படிப்பட்டவருக்கா இப்படி ஒரு நிலைமை வர வேண்டும்னு சொல்லி எல்லாம் ரொம்ப ஆதங்கப்பட்டு மன உடைந்து அவங்க பேசுகிறத பார்க்குறப்ப நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவர் அதிமுகவில் சேர்ந்ததுக்கப்புறமா 1984 சட்டமன்ற உறுப்பினராக சைதை துரைசாமி வெற்றி பெற்ற உடனே அந்த தொகுதியில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இலவசமாக டைப்ரைட்டிங், ஜெராக்ஸு எல்லாமே எடுத்துக்கொள்ளும் வசதியை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இதுவரை யாருமே இந்த மாதிரி ஒரு காரியமாக செஞ்சதே இல்லை. அதே போல் தன்னை தனிப்பட்ட முறையில் நாடி வருபவர்களுக்கு அவங்களோட தேவையை அறிந்து உதவும் எண்ணம் கொண்டவர் தான் சைதை துரைசாமி. இவருக்கு வேளச்சேரியில் வந்து ஒரு திருமண மண்டபம் வச்சுருக்காரு. அதில் ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஒரு பைசா கூட வாங்காமல் அவங்க வீட்டு சுப நிகழ்ச்சிகளை நடத்திக்கலான்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்காரு. அது மட்டுமல்லாமல் இருப்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் இறந்தவர்களுக்கும் உதவ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் இலவச அமரர் ஊர்தியையும், இறந்தவர்கள் உடலை பாதுகாக்கும் அந்த ஃப்ரீசர் கண்ணாடி பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் அதையும் 10 கொடுத்து அவர் வந்து தனது அறக்கட்டளை மூலமாக மக்களுக்கு வழங்கியிருக்காரு. இதனால் மட்டும் அவர் வந்து சிறப்படையவில்லை. அவர் செஞ்ச மிக பெரிய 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 பணி என்னென்னா, தமிழகத்தை சேர்ந்தவர்களை வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளாகவும் ஐபிஎஸ் அதிகாரிகளாகவும் அதிக எண்ணிக்கையில் தேர்ச்சி பெற வச்சிருக்காரு. தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய மக்கள் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணுன்ற எண்ணத்தில் வந்து இலவச பயிற்சி அளிக்கும் திட்டத்தை வந்து அவரோட அறக்கட்டளை மனிதநேய அறக்கட்டளை மூலம் செய்து வருகிறார். மட்டும் இல்லாமல் அவரோட பயிற்சி மையத்தில் வந்து கிராமப்புறத்தில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வந்து தங்கும் இடம், சாப்பாடு, புக்கு அனைத்துமே அந்த அறக்கட்டளை மூலமாக இலவசமாக அவர் கொடுக்குறாரு.
சைதை துரைசாமி சென்னையில் அதிமுகவோட ஃபஸ்ட்டு மேயர். சென்னைக்கு வந்த 48வது மேயர் தான் சைதை துரைசாமி. 2011 முதல் 2016 வரை மேயராக பணியாற்றினார். அதிமுகவின் முதல் chennaimayor என்ற பெருமையும் இவர் பெற்றிருக்கார். அதிமுக சார்பில் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். அப்போ வந்து திமுகவில் ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்ட டைமில் ஸ்டாலின் வெற்றி பெற்றதுனால அதுக்கப்புறமா வந்து அவரோட அரசியல் பணியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாரு. இப்போ வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் பிரச்சனைக்கு நடுவில் சுத்தமாக அவர் போகவே இல்லை. அரசியலை விட்டு ஒதுங்கி அவரோட அறக்கட்டளை வேலைகளை மட்டும்தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் சொந்த வேலைகளை மட்டும்தான் அவர் சிறப்பாக செய்து வந்துக்கிட்டு இருந்தார். பரம்பரை பணக்காரவங்க தான். அவங்க வந்து இவர் பிறக்கும்போதே நல்லா ரிச்சான குடும்பத்தில் தான் இவர் பிறந்திருக்காரு. அப்போ இருந்தே அவருக்கு உதவி செய்யணுன்ற மனப்பான்மை அதிகமாகவே இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான் வெற்றி துரைசாமி. நல்ல உள்ளம் படைத்தவர். அதாவது அவங்க அப்பா எப்படியோ அதே மாதிரி தான் வெற்றி துரைசாமியும் மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தில் பல செயற்கரிய செயல்களை செய்துள்ளார். 2012ஆம் ஆண்டு தான் வெற்றிக்கு திருமணம் நடந்தது. இதில் வந்து ஜெயலலிதா வந்து கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து நிறைய சினிமா பிரபலங்களையும் நிறைய தெரியும். அதில் வந்து ajith வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதை வந்து நம்ம இப்போ நியூஸ் சேனல்லையே போட்டாங்க. அவர் போய் சைதை துரைசாமியை பார்த்து ஆறுதல் சொன்னதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அஜித்தோட மனைவி சாலினியோட அவர் கல்யாணத்துலேயும் கலந்துக்கிட்டாங்க. வெற்றி துரைசாமி வந்து பிப்ரவரி 4, 2024, அதாவது லொக்கேஷன் பார்த்துட்டு அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு வர்றப்போ தான் இவங்களோட கார், இந்த காரில் வந்து அவங்களோட ஃப்ரெண்டு திருப்பூரை சேர்ந்த கோபிநாத்தும் அப்புறம் அதே ஊரில் ஹிமாச்சல பிரதேசிலே ஒரு டிரைவரை பிடிச்சி இவங்க ஒரு காரில் போயிருக்காங்க. இந்த 3 பேர் மட்டும்தான் அந்த காரில் இருந்தாங்க. இந்த 3 பேரும் வந்துக்கிட்டு இருக்கப்போ தான் மலைப்பகுதியில் வந்துக்கிட்டு இருக்கப்போ மலைப்பகுதியில் உள்ள பாறைகள் அடிக்கடி உருண்டு வருவது வழக்கம். அது ஊரில் வந்து இது அடிக்கடி நடக்கும். நிறைய வந்து ஆக்சிடென்ட் இதனால் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இவங்க வர்றப்ப தான் ஒரு பாறை வந்து உள்ளே வந்துருச்சு, அதனால் அவங்க கார் வந்து ஸ்லிப் ஆகி பள்ளத்துக்குள்ளே விழுந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இவங்க வந்த டைமிங்கில் வந்து நிறைய மிஸ்ட் இருந்ததுனால டிரைவருக்கு வழி தெரியாமல் அந்த பள்ளத்தில் விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. காரணத்தால் அந்த கார் வந்து கவிழ்ந்து பள்ளத்துக்குள்ளே விழுகுது. அந்த பள்ளத்துக்குள்ளே விழுகிறப்ப ஸ்பாட்லேயும் அந்த டிரைவர் வந்து இறந்து போயிடுறாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு அந்த கோபிநாத் வந்து பயங்கர படு காயம் ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. சைதை துரைசாமி மகன் வெற்றி மட்டும் காணோம்.
பரபரப்பாக தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வெற்றியை பற்றின எந்த டீட்டெயிலும் கிடைக்கல. ஹிமாச்சல் போலீஸ் வந்து சென்னைக்கு வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறாங்க. சென்னையில் வந்து இவருக்கு வந்து பொலிட்டிக்கல் சப்போர்ட் மட்டும் இல்லாமல் இவர் அகாடமியில் வந்து நிறைய படித்த IAS, IPS எல்லோரும் எல்லா மாநிலத்திலையும் இருக்கிறதுனால இவருக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வச்சு இவர் தேடுறாரு. நம்ம இந்தியன் ஆர்மியும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது பனி பிரதேசன்றதுனால தேடுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாகவே இருக்குது. எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த சட்லஜ் நதி எப்படி வருதுன்னா, அந்த ஹிமாலயாஸில் உள்ள அந்த பனிகள்லாம் உருகி அந்த தண்ணி போகிறது தான் இந்த சட்லஜ் நதியில் வருது. அதாவது அந்த ஐஸ் தண்ணி உறைய வைக்கிற தண்ணி. இந்த சட்லஜ் நதி வந்து பயங்கர ஆழமான அகலமான நதி. இதில் வந்து தேடுறதுன்றது ரொம்ப பெரிய சாதனையாகவே இருந்தது. அனுபவம் நிறைய தேடி பார்க்குறாங்க. 6 நாளாக தேடுறாங்க. அவங்களால கண்டே பிடிக்க முடியலை. எப்படி என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கல. அப்போது அங்கே வந்து இவங்க அந்த கார் வந்து ஆக்சிடெண்ட் ஆன பகுதியை கண்டுபிடிச்ச இடத்துல வந்து ஒரு சதைப்பகுதி, அதாவது நம்ம உடலில் உள்ள மூளை பக்கத்தில் உள்ள ஒரு சதைப்பகுதி மட்டும் கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து வெற்றி துரைசாமின்றதுன்றது அவங்க வந்து கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஏன்னா அந்த டிரைவருக்கு வந்து ஸ்பாட் அவுட்டு, பட் அவங்களுக்கு வந்து மண்டையில் எந்த அடியும் படலை, ஸ்கல் ஃபுல்லாக நல்லாவே இருக்கிறதுனால இது அவரோடது கிடையாதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்களோட ஃப்ரெண்டுக்கும் தலையில் எந்த அடியும் படலை, அவருக்கு உடம்பு ஃபுல்லாக தான் காயமாக இருக்கிறதுனால அவரதும் இல்லை, ஒருவேளை இது வெற்றியோட தான் இருக்குன்னு சொல்லிட்டு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இங்கே சைதை துரைசாமியிடமிருந்து டிஎன்ஏக்காக எல்லா பார்ட்ஸையும் அவங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு டிஎன்ஏக்கும் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இந்த டைமிங்கில் சைதை துரைசாமி அறிவிக்கிறார், என்னோட மகனோட உடலை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு 1 கோடி ரூபாய் பரிசு தரேன்னு சொல்கிறாரு. அங்கே உள்ள
இந்த உள்ளூர் மீட்பு படையினரான ஸ்கூபா
மீட்பு படையினர் சேர்ந்தவங்க வந்து அங்கே தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எப்படி தேடுறாங்கன்னா, கார் விழுந்த இடத்துலேருந்து வெற்றியோட உடல் மாதிரியேவும் ஒரு பொம்மை உடலை ரெடி பண்ணி அதை அந்த சட்லஜ் நதியில் தூக்கி போட்டு அது எந்த பக்கம்லாம் போகுதோ அந்த பக்கத்துலலாம் போய் அந்த தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக வந்து அவங்க வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த டைமிங்கில் தான்
சட்லஜ் நதியில் அந்த கார் ஆக்சிடெண்ட் ஆனதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி வந்து அந்த பாடி இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க.
வெற்றியோட அந்த முடி மட்டும் தெரியுது. அதுக்கப்புறம் நல்லா டீப்பாக பார்த்ததுக்கப்புறமா அவங்களோட கை தெரியுது. அதுக்கப்புறமா அந்த பாடியை வெளியே எடுத்துகிட்டு வராங்க.
அந்த உள்ளூரில் உள்ள மீட்பு படையினர் வந்து இதுக்காகவே ஸ்பெஷலாக அவங்க ட்ரைனிங் எடுத்து அவங்க வந்து ஸ்பெஷலாகவே இந்த இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அடிக்கடி இந்த மாதிரி விபத்துக்கள் ஏற்படும். அவங்க வந்து அடிக்கடி இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த உறைய வைக்கிற பணியிலையும் அவங்க வந்து ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் தேடி இவங்க ஒரு வாரம் கழித்து தான் அந்த உடலையே கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிரேத பரிசோதனைக்கு அப்புறமா அது வந்து சென்னைக்கு வந்து சென்னையில் தான் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் அடக்கம் செய்யப்பட்டது.
வெற்றியோட உடலுக்கு அஞ்சலி செலுத்த அனைத்து அரசியல் தலைவர்களும் சரி, சினிமா பிரபலங்கள் அனைவரும் போய் அவருக்கு வந்து அவரோட உடலுக்கு மரியாதை செலுத்திட்டு வந்தாங்க. சைதை துரைசாமிக்கும் ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. அவரோட உடல் வந்து தகனம் செய்யப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க இருந்த மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் நீங்கள் வந்ததுக்கு நன்றி, அங்கே இருந்தவங்கெல்லாம் அப்பா நாங்கள் இருக்கோம், அப்பா நாங்கள் இருக்கோன்றதை சொல்கிற வார்த்தை கேட்குறப்போ எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. எனக்கு ஒரு மகன் போயிட்டான்னு எனக்கு கவலை இல்லை. எனக்கு வந்து இவ்வளோ 40,000க்கு மேலே மகன்கள் இருக்கிறத நினச்சி எனக்கு பெருமையாக இருக்குது. இந்த டைமிங்கில் நான் ஒரு சூளுரை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு, அதாவது என் மகன் ஆசைப்பட்டபடி அனைத்து ஜாதிகளிலும் இருந்து அனைத்து பிரிவு மக்கள்ல இருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸை நான் உருவாக்குவேன்னு சொல்லி ஒரு சபதமும் எடுக்கிறாரு. அவருக்கு அவ்வளோ வருத்தமும் அவ்வளோ வந்து துக்கமும் துயரமும் இருந்தாலும் அவரோட மனம் வந்து இப்படி சொன்னதை நினச்சி எல்லாரும் ரொம்ப பெருமையாக அவரை பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் வந்து சிவகுமாரும் சூர்யாவும் அவருக்கு ஆறுதல் சொல்ல போகும்போது அவர் சொல்கிறாரு, அந்த பெத்த மனம் பித்துன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு, கெட்டதுலையும் எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. என்னன்னா என்னோட மகனோட உடல் கிடைக்காமலே போயிருமோன்னு என்று ரொம்ப கவலையாக இருந்தேன். அந்த உடலை கிடச்சி அவனுக்கு வந்து நல்லடக்கம் அனைத்து மரியாதைகளும் செஞ்சது எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. இதை பேசுகிறத கேட்குறப்போ நம்மளுக்கே மனசெல்லாம் ரொம்ப கலங்குது. வெற்றியோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி எல்லாரும் நம்ம வேண்டிக்கலாம்.
இப்படி ஒரு நல்ல மனிதனுக்கு இந்த நிலைமையான்னு சொல்லி தமிழகமே ரொம்ப கவலையில் ஆழ்ந்து உள்ளது. நாம் வாழும் இந்த கொஞ்ச காலங்களில் தீக்குணம், பொறாமை எல்லாத்தையும் மறந்து நல்லதை நினைத்து நம் அருகில் உள்ளவர்களுக்கு நல்லதையே செய்து நாமும் நலம் பெறுவோம்.
இந்த வெற்றி துரைசாமியோட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.